சரிங்க. அடுத்தது வந்து சீனிவாசன் கொளத்தூர் கம்பர் நகர்லேருந்து கேட்குறாரு.
சரிங்க.
ஒரிசாவில் congress கட்சி நிர்வாகத்தை மொத்தமாக கலைத்து விட்டது தலைமை.
ஆமாம், அந்த பிஜு பட்நாயக் கட்சி மீறி இது பாஜக ஆட்சி அங்கே அமைஞ்சு போச்சு.
ம்
இரண்டாவது இடத்துக்கு பிஜு பட்நாயக் ரொம்ப வருஷமாக முப்ப ஒரு இருபத்தஞ்சி வருஷமாக ஆண்டவர், அவர் ரெண்டாவது இடத்துக்கு போயிட்டார். மறுபடியும் கட்சியை கொண்டு வரதுக்கு அவருக்கு உடல்நிலை சரியில்லை. அந்த பாண்டியனும் விலகி போயிட்டார், தமிழர் ஒருத்தர் இருந்தார், விலகி போயிட்டார்.
ம் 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 ம்
எதையாவது கொஞ்சம் கட்சியை கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு அவர் வழி பண்ணிக்கிட்டு இருக்காரு. congress வந்து இது எதுவுமே இல்லாமல் ஏற்கனவே அங்கே வந்து போண்டியான நிலைமையில தான் இருக்குது ஒரிசா மாதிரி பல வட மாநிலங்களில், அதுலேயும் ஒரிசால.
ம் ம்
அதனால் அந்த தோல்விக்கெல்லாம் காரணம்
ம்
அந்த ஒரிசால இப்போ இருக்கிற அந்த நிர்வாகிகள் அப்படின்னு, அதாவது தலைவர், செயலாளர், துணை, இது எதுனா வரிசையாக ஒரு பத்து பேர், மாநில பொறுப்பில் ஒரு பத்து பேர் இருப்பாங்க.
மாநில பொறுப்பில் இருக்கிறவங்க. சரி சரிங்க.
எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக கலைச்சிட்டு முதலேருந்து புதுசாக ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மல்லிகார்ஜுன் கார்கே அறிவிச்சிருக்காரு.
ம் ம்
ஒரிசால வந்து நாங்கள் கம்ப்ளீட்டாக அந்த மாநில நிர்வாகத்தை கலைத்து விட்டு புதுசாக வரணும்னு.
ம்
பட் இப்படி பார்க்க போனால் அவங்க பல மாநிலங்களில் இதை செய்ய வேண்டியிருக்கும்.
ம்
முதல்ல மத்தியில் செய்யணும். ஏன்னா மத்தியில் வந்து ராகுல் காந்தியை மட்டும் நம்பி அரசியல் பண்ணி இதை வாங்கினாங்க. ஐம்பதுலேருந்து தொண்ணூத்தொம்போதுக்கு வாங்கினாங்க. அது தொண்ணூத்தொம்போதுக்கு வாங்கினது காரணம் வந்து ஏதோ ராகுல் காந்தியோ இல்லை congress உடைய கொள்கைகளோ இல்லை, நாலா பக்கமும் உடஞ்சி போச்சு.
ம்
பாஜக வந்து கொஞ்சம் பலவீனமான ஒரு சூழ்நிலை வந்தது. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா பாஜகவுக்கும் ஆர்எஸ்எஸ்ஸுக்கும் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு சில கசப்புகள் இருந்தது.
ம்
அதனால் இந்த தேர்தலில் வந்து கடந்த தேர்தலில் வந்து ஆர்எஸ்எஸ் வழக்கம் போல் பாஜகவுக்கு வந்து துணையாக நின்று அந்த பூத் கமிட்டி லெவலில் வந்து பண்ணுறது வந்து அவங்க பண்ணலைன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்படி அதாவது பாஜக வந்து கட்சி நம்பர் சீட்டு குறைஞ்சதுக்கும் அதனால் இந்த பக்கம் ஏறினதுக்கும் இதுக்கும் சத்தியமாக ராகுல் காந்திக்கு எந்த சம்மந்தமும் இல்லை.
ம்
இப்போ பிரியங்கா காந்தி எடுத்துக்கிட்டா அங்கே உள்ள வேற பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
பிரியங்கா காந்திக்கும் வத்ராவுக்கும் இப்போ அவங்க புருஷன் வத்ராவுக்கும் ஏதோ பெரிய பிணக்கு, அவங்க பெரிய சூழ்நிலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
நமக்கு அவங்க குடும்ப விஷயம் நமக்கு தேவையில்லை. அவங்க யா சேரும்போது நம்மளை கேட்டுட்டா நம்மளா வந்து சாட்சி வச்சுக்கிட்டா வந்து ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, அது அவங்களோட விஷயம்.
இல்லை, அது அவங்க விடையும் அது பார்த்துக்கலாம். ஆ சரி. ம் ம்
ஆனால் இப்படி ஏதோ ஒரு பிணக்கு இருக்கிறதாவும் ஏதோ குழந்தையோட பிறந்த நாளை கூட வந்து ரெண்டு பேரும் சந்திக்கலன்னு சொல்லி வலைதளங்களில் வருது.
ம்
இப்போ பிரியங்கா நிலைமையும் என்னுடைய கணக்கில் வந்து அடுத்தது வந்து வத்ராவை வந்து அவர் விவாகரத்து செய்து விட்டு தான் அது உண்மையான பிணக்கோ இல்லை அரசியலுக்காக இப்படி ஒரு பிணக்கு நாடகமாடியோ வாத்ராவை வந்து, ஏன்னா வாத்ரா வந்து ஒரு பெரிய லயபிலிட்டி, அவர் வந்து ஒரு பிரச்சனை, அவரை உள்ளே வச்சுக்கிட்டா இந்த பூனையை மடியில் வச்சுக்கிட்டு சகுனம் பார்த்த கதை தான்.
ம் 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 ம்
அதனால் வந்து வாத்ரா அவர் அவர் பேரில் ஏற்கனவே பல முறைகேடு குற்றச்சாட்டுகள், வணிக முறைகேடு குற்றச்சாட்டுகள்லாம் இருக்குது. அந்த குடும்பத்து பேரை யூஸ் பண்ணி பண்ணார். அப்போது இந்த விவாகரத்தே ஒரு நாடக விவாகரத்தாக கூட இருக்கலாம். அப்படி பண்ணினா அப்போ ஆட்டோமேட்டிக்காக ராகுல் காந்திக்கு பதிலாக பிரியங்கா காந்தி வந்தால் நம்ம ஜனங்க தான் வந்து இந்திரா காந்தி மாதிரியே இருக்கு அந்த பொண்ணு பார்த்தா அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டுருவான்.
ம் ம் ம்
அதே மாதிரி இருக்குன்னா ஓட்டு போட்டுருவான், நம்ம ஜனங்களை பற்றி தெரியும்.
ஆமாம் ஆமாம், முடிஞ்சிடும்.
ஸோ இப்படி சிலதெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
அந்த வகையில் பார்த்தா தோ தோல்விக்காக வந்து வந்து கலைக்கணும்னு சொன்னால் மல்லிகார்ஜுன் கார்கே வந்து முதல்ல அவர் தான் ரிசைன் பண்ணணும்.
ம்
இண்டி கூட்டணியில் இருந்துக்கிட்டு அவர் வந்து ஆட்சியை பிடிக்க முடியலன்னா அப்போ முதல் பொறுப்பு யாருக்கு? மல்லிகார்ஜுன் கார்கே, அவர் தான் ரிசைன் பண்ணணும்.
ஆமாம்.
அதை விட்டு ஒரிசால போய் கலைச்சிக்கிட்டு இருக்காரு.
ம்
இந்த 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 தமாஷா நடக்கும் பார்க்கலாம்.
பார்க்கலாம். மேகநாதன் ஒசூர்லேருந்து கேட்குறாங்க ஐயா, கேரள அரசு தன்னிச்சையாக வாசுகி என்பவரை ஒரு ஐஏஎஸ் அதிகாரி வெளியுறவுத்துறை அமைச்சராக இல்லை இல்லை வாசுகி என்பவரை வெளியுறவுத்துறை அமைச்சராகவே நியமித்துள்ளது. இது தேச பிரிவினைக்கு ஒப்பானது தானே? தமிழ்நாட்டிலும் இப்படி நடக்க வாய்ப்பு உள்ளதா?
இல்லை, அதாவது ஓடிக்கிட்டு இருக்கு.
அது பெரிய சர்ச்சையாக ஓடிட்டு இருந்தது ரெண்டு மூணு நாளாக, நீங்கள் பார்த்துருப்பீங்க.
அதாவது இப்போ தமிழ்நாட்டில் கூட அயலக தமிழர்களுக்குன்னு ஒரு துறை, அது யாரோ ஒரு அமைச்சரோட சேர்த்து விட்ருக்காங்க. அயலக தமிழர்களை என்ஆர்ஐஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, நான் ரெசிடென்ட் இந்தியன்ஸ்னு.
ஆமாம் ஆமாம்.
அது அயலகத்துறை அவர்களுக்கு அவர்களுடைய நலனுக்காகன்னு சொல்லி என்ன அவன் அது ஒரு பெரிய துறை.
அது இங்கேருந்து மத்தியில் சொல்லி, மத்திய அயல வெளியுறவுத்துறையில் சொல்லி அங்கே பாதிக்கப்பட்டவங்க சொல்லி மீட்டுன்னு வர்றதுக்கு அந்த மாதிரி செய்வாங்க அதை.
ஆமாம், ஏதாவது பிரச்சனைன்னா மீட்டு வர்றதுக்கு அப்படியே தமிழ்நாட்டில் சில சமயம் அந்த மாதிரி தான் வந்து ஜோக் அடிப்பாங்க.
ம் ம்
இந்த இது கொரோனா போது நாங்கள் வந்து நேரடியாக வந்து அமெரிக்காவிலேருந்தோ எங்கேருந்தோ வந்து இது இம்போர்ட் பண்ணுறோம், இறக்குமதி பண்ணுறோம், வேக்சினேஷன் மருந்து நேரடியாகன்னு சொல்லி டெண்டர்லாம் விட்டாங்க.
ம் நேரடியாக அப்படி சொன்னாங்க. ம் அப்படிலாம் பண்ண முடியாது.
அப்புறம் தான் வந்து முதல் இல்லை முதல்வர் அளவுக்கு யாரும் அந்த வாசலில் இந்த அந்த சித்தரஞ்சன் ரோடு வாசலில் இந்த கோலி விளையாடிட்டு இருப்பாங்களா பசங்க, இந்த ரோட்டில் போனீங்கன்னா இந்த கில்லி கில்லி கோலிலாம் விளையாடிப்பாங்கள, அதில் ஒரு பையன் டக்குன்னு வந்து முதல்வர் வீட்டுக்குள்ளே போய் என்னங்க இதெல்லாம் வந்து மத்திய அரசுடைய கீழே வருதுங்க, நீங்கள் என்னங்க டெண்டர் விட்டீங்க அப்படின்னு அவன் சொல்லியிருக்கிறான்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
இந்த கூட இருந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர்லாம் யாருக்கும் தெரியல பாவம், அதிகாரிகள் மூத்த அமைச்சர்களுக்கு முதல்வருக்கெல்லாம் தெரியல.
ம்
இந்த வாசல்ல கில்லி கோலி விளையாடி இருந்தானே சித்தரஞ்சன் ரோட்ல, அவன் கரெக்டாக தெரிஞ்சு போய் அந்த பையன் சொல்லிட்டான்.
ம் அவனுக்கு தான் தெரிஞ்சிருக்கு.
அதனால வந்து அப்புறம் அதை வந்து இந்த டெண்டரை வந்து ரத்து பண்ணிட்டாங்க.
ம்
இதை மாதிரி வந்து தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஜோக் அடிப்பாங்க, நாங்கள் வந்து அது பண்ணுறோம் அது பண்ணுறோன்னு.
ம்
இப்போ வந்து கேரளாவில் வந்து வெளியுறவுத்துறை அமைச்சர்னே சொல்லி பண்ணியிருக்காங்க.
ம்
இது வந்து பிரிவினை. ஏன்னா வெளியுறவுத்துறைங்கிறது மத்திய அரசின் கீழே வருது, நீங்கள் மாநில அரசு கீழே வரல.
ஆமாம். ம் ம்
இப்போ இதே மாதிரி தான் வந்து நாங்கள் வந்து உக்ரைன்லேருந்து தமிழ்நாட்டில் சொன்னாங்க, நாங்கள் வந்து போய் மீட்டுன்னு வருவோம்.
ஆமாம். ம் மத்திய அரசு அவங்க.
கடைசியில் மீட்டது என்னமோ மத்திய அரசு. ஆமாம், அங்கே போயிட்டு வந்து தமிழ்நாட்டிலேருந்து ரெண்டு பேர் அங்கே போய் நின்று அந்த மீட்கிற இடத்துல ஓரமாக அந்த வேலி ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் வரும்போது உடனே அவங்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் மாலை போட்டு தமிழக முதல்வர் Stalin அவர்களுடைய வழிகாட்டுதலுடன் நான் வந்து மீட்டுட்டோம், பூரா மீட்டது பூரா மத்திய அரசு, அங்கே உள்ள வெளியுறவுத்துறை அதெல்லாம் ரைட்டு.
ம் நாங்கள் மீட்டு வந்தோம்.
இது வழக்கமாக இந்த ஜோக்கெல்லாம் அடிப்பாங்க. இப்போ கேரளாவில் இதை தாண்டி திராவிட மாடல் இல்லையா, இது ஒரு எதாக இருந்தாலும் இந்த திராவிட வாசனை கொஞ்சம் வரும்ல கேரளாவுக்கு தமிழ்நாட்டிலேருந்து, அந்த வாசனையில் வெளியுறவுத்துறை அப்படின்னு சொல்லி போட்டாங்க.
ம் ம் ம்
அது ஒரு சர்ச்சையாயிருக்கு. இப்போ இவர் தமிழ்நாட்டை வேற சம்மந்தப்படுத்தி ஏதோ கேள்வி கேட்டிருக்காரு.
தமிழ்நாட்டில் அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பு உள்ளதான்றார்.
ஏன் நடக்கூடாது?
ஆ
நாங்கள் கொரோனாக்கு இம்போர்ட் பண்ணுறோம், உக்ரைன்லேருந்து மீட்டுக்கிட்டு வரோம். அதுவும் உக்ரைன்லேருந்து நாங்கள் பஸ் வச்சு மீட்டுக்கிட்டு வரோம்.
ம்
எங்க உக்ரைன்லேருந்து இங்கேருந்து ரெண்டு ஆம்னி பஸ் அமிச்சு நாங்கள் வந்து மீட்டுக்கிட்டு வருவோம்.
ம் ம் ம்
அப்படிலாம் சொல்லும்போது ஏன் வந்து இது பண்ணக்கூடாது? ஆனால் இவர் சொல்லும்போது எனக்கு என்ன வருதுன்னா, இப்போ வெளியுறவுத்துறைனா யார் அமைச்சரை போடுவாங்க? நம்ம ஒரு நம்ம நினச்சி பார்க்கணும்ல. இதே மாதிரி தமிழ்நாட்டில்
சரி, ஆமாம் ஆமாம். யார் யாராக இருக்கும்னு நினைக்கிறேன் வெளியுறவுத்துறை?
அடிக்கடி வெளிநாட்டுக்கு போய் முதலீட்டை ஈர்ப்பது யார் அப்படின்னு சொன்னால் முதல்வர் போறாரு.
ம்
அவர் வந்து அப்படி போறாரு. அவர் முதல்வர் போகிற மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பதினாறு சேர் போட்டுக்கு ஒரே ஒரு ஆள் வந்து முதலீட்டாளர் உட்கார்ந்துருக்கான். அந்த ஆள் ஏற்கனவே ஸ்ரீபெரும்புதூரில் வந்து முதலீடு செஞ்சவன் விரிவாக்கத்துக்காக அவனை தனி விமானம் வச்சு கூப்பிட்டுருந்தா கூட வந்திருப்பான் அவன்.
ம் ம் ம்
அது மாதிரி அது ஒரு விட்டுருங்க, அது வேற விஷயம். அது இல்லாமல் அடிக்கடி ரகசியமாக வந்து வெளிநாடுகளுக்கெல்லாம் போய் முதலீடுகளை ஈர்த்து வருபவர் யார்?
ம் ம் ம்
ஈர்த்து வருகிறார் யார்? மாப்பிள்ளைக்கு கொடுத்துடலாம்.
ம் மாப்பா.
மாப்பிள்ளை சபரீசன் அவரை தான் வந்து எனக்கு தெரிஞ்சது.
ஓ ம்
அவர் தான் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பல முதலீடுகள் வருவதற்கு காரணமாக இருப்பவர்.
ம் ம்
எந்த பதவியும் இல்லாமல், தன்னலம் சுயநலம் இல்லாமல்.
இல்லை, நான் அதாங்க நான் சொல்ல வரேன். இது உங்களுக்கு தெரியல, தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியல, தமிழ்நாடு அமைச்சர்களுக்கு தெரியல, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியல அவருடைய பெருமை, அவருடைய விஸ்தாரணம் என்னன்றதுன்னு. அதானிக்கு தெரிஞ்சு அதானி பார்த்தது இல்லாமல் உடனடியாக அதானுடைய மகனும் வந்து சந்திக்கிற அளவுக்கு அவருடைய தெரியுது இல்லைங்களா? ஆ
அதானி பார்த்துட்டு போன நாலு நாளில் கரண் அதானி அவர் பையன் வந்து மறுபடியும் வந்து இங்கே வந்து ஒரு சபரீசனை சந்திச்சுட்டு போயிருக்காரு.
ம்
கரெக்டாக இதெல்லாம் சில சமயத்தில் எதேச்சியாக நடக்கும், எதேச்சியாக நடக்கும்.
ம் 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 ஓ ம்
நம்ம ஏற்கனவே ஒரு தடவை பேசணும். அதானி வந்துட்டு போன மறுநாளைக்கு இந்த மின்சாரத்துறை அந்த மின் மின் வாரியத்தை ரெண்டாக இருந்ததை நாலாக மாற்றினாங்க.
ம்
இதை இது மின் இதை வசூல் பண்ணுறது கட்டணத்தை வசூல் பண்ணுறது ரேவந்த் ரெட்டி கொடுத்தா மாதிரி இங்கேன்னு பேசணும்.
ம் ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பரந்தூர் விமான நிலையத்தில் அதை பற்றி அவர் அதானி பேசிட்டு போயிருக்காரு. அவர் பையன் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காரு.
ம்
நேற்று நியூஸ் பாருங்க, அந்த கரண் அதானி வந்து பேசிட்டு போய் ரெண்டு நாள் கூட இல்லை, ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ள பரந்தூர் வந்து மத்திய அரசு வந்து கிரீன் லைட் கொடுத்துருச்சு.
ம் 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 பறந்து
எதுக்கு? இவங்க நிலத்தை அடையாளம் காட்டி விட்டார்கள்.
ம்
நிலத்தை அடையாளம் காட்டி விட்டார்கள்.
ம். வாங்கி போட்ட நில நான் சொல்றேன், வாங்கி வச்சிருக்க நிலத்தை.
சரிங்களா? அதாங்க நிலத்தை அடையாளம், சரியான நிலத்தை அடையாளம் காட்டி விட்டார்கள்.
ம் ம் ம்
அதுக்கு கிரீன் லைட் கொடுத்துட்டாங்க.
ம்
அதுக்கு அடுத்தது சுற்று சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப்பாக போகணும்.
ம்
போய் அதுக்கப்புறம் அந்த விமான நிலையம் வர்றதுக்கு அது எவ்வளோ ஒரு ப்ராசஸ். அது முதல் ஸ்டெப்பு தாண்டிடுச்சு.
ம்
பரந்தூர் விமான நிலையத்தில் வந்து முதலீடு பண்ணுறதுக்கு யார் தயாராக வந்து பேசிக்கிட்டு இருக்கா?
ம்
அதானி குழுமம், அவர் அவர் பையன்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
ம்
பாருங்க எங்கே வந்து அது வந்து செட் ஆகுது பார்த்தீங்களா?
அதாவது படத்துல ஒன்று சொல்லுவாங்க, கூட்டி கழிச்சு பாரு கணக்கு சரியா வரும்னு.
அப்போ இப்போ கரண் அதானி வராரு, அதானி வராரு, முதல்வரோட இருபது நிமிஷம் பேசுறாரு, சபரீசனோட ரெண்டு மணி நேரம் பேசுறாரு.
ம் ம்
அப்போ முதலீடுகளை ஈர்ப்பவர் யார்?
ம் சரியா சொல்லிட்டீங்க நீங்க அப்ப.
அவர் தானே வெளியுறவுத்துறை அமைச்சராக போடணும். அது போடலாம்.
ம்
அது மாதிரி போடும்போது அது ஏன் வெளியுறவுத்துறை அமைச்சர் மட்டும் போடணும்?
ம் வேற என்ன போடலான்றீங்க கூட?
நீங்கள் வந்து இப்போ Udhayanithi சாரை வந்து துணை முதல்வராக போடணுன்னா எல்லாரும் வந்து ஒன்னே, ஓ துரைமுருகன் வந்து அவ்வளோ பெரிய சீனியர், இப்போ நம்மளே பேசுகிறோம், அவரும் அவரையும் இவரையும் ஒன்றா போடலாமா, இவர் இவ்வளோ இப்போ தானே அரசியலுக்கு வந்தார் போடணும்.
ம் ம் ம்
பேசாமல் Udhayanithi சார், தமிழ் அவர் Stalin அவர்கள் முதல்வர், அது ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர்.
ம்
அப்போ வெளியுறவுத்துறை அமைச்சர் சபரீசனா போட்டால் பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? ஆனால் உள்ளுக்குள்ள நம்ம குடும்பத்துக்குள்ள பிரச்சனை வரக்கூடாதுல்ல.
ம்
வெளியுறவுத்துறை அமைச்சர்னு போட்டால் அவர் இன்னும் இவரை விட பவர்ஃபுல் ஆகிடுவார்ல உதயநிதியை விட.
ம் ம்
அப்போ என்ன பண்ணுவோம்? உதயநிதியை பிரதமர்னு போட்டுருவோம், தமிழ்நாட்டின் பிரதமர்.
ம்
ஒரு காலத்தில் காஷ்மீருக்கு தனியாக அந்த மாதிரி ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டி பிரகாரம் அவங்களுக்கு தனி ஜனாதிபதி தனி கொடியெல்லாம் வச்சுருந்தாங்கல்ல.
ம் ம்
அண்ணாதுரை கூட அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடுன்னாரு.
ம்
கடைசியில் திராவிட நாடு வரதுக்கு முன்னால் அவர் பாவம் சுடுகாட்டுக்கு போயிட்டாரு, சமாதிக்கு போயிட்டாரு. அது ஓகே, இயற்கையாக நடந்ததுன்னு வைங்க.
ம்
எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த இதில் இப்போ நீங்கள் வந்து பிரதமராக வந்து உதயநிதியை போட்டால் அப்போ இவர் வெளியுறவுத்துறை அமைச்சர், அவர் பிரதமர்.
ம் ம்
மாப்பிள்ளையோட புள்ள வந்து என்னைக்கா இருந்தாலும் இது வேணாம்.
ஆமா ஆமா. ம்
இப்போ என்ன பண்ணுறது?
ம் ம்
யாராவது ஒருத்தரை சும்மா அங்கே உட்காந்து புலம்பிக்கிட்டே இருக்கிறதுக்கோ ஏதாவது ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறதுக்கோ ஒரு ஆளை ஜனாதிபதியாக போடணும்.
ம்
தமிழ்நாட்டுக்கு ஜனாதிபதி அண்ணன் துரைமுருகனை போட்டலாம்.
ஜனதா போடணும். சும்மா பேசிட்டு இருக்கிறதுக்கு.
சும்மா ஏதாவது பேசிக்கிட்டு இருக்கிறது தான்.
ம் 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 ம்
ஆமாம், ஏதாவது புலம்பிக்கிட்டு இருக்கணும், பேசணும், போகணும், வரணும், போடணும். வந்து நான் அந்த காலத்தில் வந்து அப்படின்னு சொல்லி நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர் அப்படின்னு இந்த வயசானவங்கெல்லாம் உட்காந்து திண்ணையில் பேசுவாங்க.
ம் ம் ம்
நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோரில் மகாத்மா காந்தி மண்டாஸ் வந்திருந்த போது அப்படின்னு பேசுகிறவங்க இருப்பாங்க, அந்த பெரியவங்க.
ம் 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 பேசிட்டு இருக்கோம், சும்மா பேசின்னு இருக்கு.
அந்த மாதிரி பேசிட்டு சும்மா பேசிட்டு இருக்குது. அவர் ஜனாதிபதியாக போட்டுருவோம். ஏன்னா ஜனாதிபதிக்கு வந்து நம்ம இந்திய அரசியல் முறையில் வந்து ஒரு பெரிய இது கிடையாது, அதாவது அதிகாரங்கள் கிடையாது.
ம் ம்
அதாவது காகிதத்தில் உள்ள அதிகாரங்கள் அதாவது ஆட்சியில் கிடையாது.
கிடையாது.
ஆமாம்.
ம் ம்
ஆனாலும் வந்து சபரீசன் வெளியுறவுத்துறை அமைச்சர், Udhayanithi பிரதமர், துரைமுருகன் அண்ணன் வந்து ஜனாதிபதி தமிழ்நாட்டுக்கு.
வெளியுறவுத்துறை அமைச்சர், ம் ம் ஜனாதிபதி போடு,
கேரளா மாடலை நாங்கள் கொண்டு வரோம். இது என்னுடைய கோரிக்கை, நீங்கள் என்னுடைய பரிந்துரை, இதை செய்யுங்க, ஜமாயிங்க.
கொண்டு வந்துடும், பரிந்துரைன்னு கூட வச்சுக்கலாம். ஆமாம், இப்போ நீங்கள் சொல்லிட்டு வரீங்க ஒன்று ஒன்றா. ஏற்கனவே சில விஷயங்கள் சொன்னதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் நடந்து தொலைஞ்சிருமோன்னு ஒரு பயம் ஒரு பக்கம் இருக்குது. இதோட பெரிய ஒரு இது சொன்னீங்கல்ல, ராமேஸ்வரத்தில் ராமன் ராமர் சிலைன்னு சத்தியமாக செய்தாலும் செய்வாங்க. நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க நீங்கள்.
அப்படி செய்யும்போது நீங்கள் கட்டாயம் அங்கே ஓரத்தில் ஒரு கல்வெட்டில் என் பேர் போடணும் சொல்லிட்டேன்.
ஆ சரி, அது நியாயம் தானே.
நான் எத் இல்லைங்க, நான் எ இல்லைங்க எத்தனையோ கோயில்களுக்கு நான் வந்து தமிழ்நாட்டில் கும்பாபிஷேகம் பண்ணியிருக்கேன், கோடி கணக்கில் செலவு பண்ணி அந்த அதுவும் ஒருங்கிணைந்த தஞ்சாவூர் மாவட்டத்தில், அப்புறம் மதுரையிலலாம் அங்கெல்லாம் வந்து கல்வெட்டில் போட்டு என் பேர் போட்டிருக்காங்க, போனால் பார்க்கலாம்.
அது ஆலோசனை நீங்கள் தான் கொடுத்துருக்கீங்க, பணம் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் நன்கொடை போட்டிருக்கீங்க. ம் ம் ம்
எனக்கு ஆசையாக இருக்காதா? அவ்வளோ பெரிய ஒரு ராமேஸ்வரத்தில் திராவிட மாடல் ஒரு ராமர் சிலையை வச்சா அந்த இடத்துல நான் வேற ஒரு ராமன், சுந்தர் ராமன், நான் வேற சுந்தர ராமன்.
ம் ஆலோ ஆலோசகர் ஆ சுந்தரராமன். ஆ
அப்போ எனக்கு ஒரு சின்னதாக வந்து இந்த திட்டத்திற்கு ஆலோசனை தந்தவர் அப்படின்னு போட்டு ஒரு சின்னதாக ஒரு கல்வெட்டு போடணும் எனக்கு ஆசையாக இருக்குது.
ம் கட்டாயம் தொடங்குவாங்கன்னு நினைக்கிற வருஷம் முடியறதுக்குள்ள அவர் தொடங்குறப்ப அந்த ஆலோசனைக்காக நான் பேசுகிறேன், இது நாங்கள் பேசின விஷயம்தான் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரைட்ஸை வாங்கிக்கலாம்.
இப்போ ரெண்டாவது நீங்கள் இன்னொன்று முக்கியமாக புரிஞ்சுக்கிட்டீங்களா, இப்போ நாங்கள் எங்கே வரோம்?
நம்ம ம்
சனாதன ஒழிப்பு தாண்டி இந்துத்துவா கிட்ட வந்துட்டோம், இந்துத்துவா உள்ளேயே வந்துட்டோம்.
கிட்ட இல்லை, இந்துத்துவா வந்து கலந்துட்டோம் கலந்துட்டோம்.
இந்துத்துவாவோட நாங்கள் வந்து க ஆமாம் ஒன்றரை கலந்துட்டோம்.
ஆ ம் ம்
இப்போ என்ன, அங்கே congress வந்து அநேகமாக கொஞ்சம் விலகிற மாதிரி இருக்குது. செல்வ பெருந்தகை பேசுறதெல்லாம் பார்த்தா ஒரு டைப்பாக இருக்குது.
ம் ஒரு மார்க்கமாக இருக்குது.
bjp நாங்கள் பி மார்க்கமாக பேசுகிறாரு, இங்கே நாங்கள் இந்துத்துவாவோட கலக்கிறோம்.
ம் ம் ம்
புரியுதுங்களா? விடுதலை சிறுத்தைகள் வித்தியாசமாக, வீண விஎன்னாக்கு வியன்னா, விடுதலை சிறுத்தைக்காரர் வித்தியாசமாக பேசுகிறார்.
ம் ம் ம்
இப்படி ஆட்சி மாற்றம் காட்சி மாற்றங்கள் தமிழ்நாட்டில் இப்போ அடுத்த சில மாதங்களில் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு இது.
ம் ம் ம்
அதுக்கேற்ற மாதிரி பாருங்க, இந்த வழக்குகள், ஊழல் வழக்குகள்லாம் பாருங்க. அப்போ வந்து எட்டு பேர் வரிசையா லிஸ்ட்ல இருக்காங்க. பல பதினெட்டு அமைச்சர்கள் பேரில் வழக்கு இருக்குது. அதில் எட்டு பேர் பேரில் வந்து சார்ஜ் ஷீட் போட்டாச்சு.
ம் ம்
அவங்கள வந்து ஊழலை பிடிச்சி ஈடி போட்டு ரைடு பண்ணி அவங்கெல்லாம் உள்ளே வச்சிருவாங்க வரிசையாக அந்த தேர்தலுக்கு அப்புறம்னா. சத்தத்தையே காணும்.
ம்
இருந்த ஒரு ஆள் பொன்முடியும் அவர் ஏதோ போய் அவர் ரூட்டில் போய் கரெக்டாக வந்து ஒரு மாதிரியாக அதை சரி பண்ணிக்கிட்டு வந்துட்டார்.
எல்லாமே மிஸ்டர் க்ளீன் ஆகிடுவாங்கல்ல. ம்
ஆமாம், இப்போ செந்தில் பாலாஜிக்கு வேறு பாருங்கள், அவருக்கு எவ்வளோ உடம்பு சரியில்லை பாருங்க பாருங்க, ரொம்ப பார்க்கறதுக்கே பரிதாபமாக இருக்குங்க.
ம் ம்
அவர் வந்து அப்படி படுக்க போட்டு மூச்சு திணறலாம் அவருக்கு.
ம்
ஆனால் மூச்சு எந்தெந்த டாக்டருங்கெல்லாம் சரியில்லைங்க. ஸ்டான்லிலையும் சரி, ஓமந்தூராரும் சரி, டாக்டருங்க பேரில் நான் வழக்கு போட போகிறேன்.
ம் ம் ம்
நியாயமே இல்லைங்க. மூச்சு திணறல ஒரு சிரமப்படுற வந்து செந்தில் பாலாஜி அண்ணனுக்கு மாஸ்க் போட்டிருக்காங்க, ஆக்சிஜன்லாம் வைக்கணும் இல்லையா?
ம் ம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒரு மூச்சு திணறல் இருக்குன்னா ஆக்சிஜன் வைக்கணும். என்ன ஒரு ஆக்சிஜன் எக்யூப்மெண்ட் இல்லையா ஓமந்தூரார் அரசு ஆஸ்பத்திரியில்?
ம்
அவருக்கு என்ன, நான் இந்த ப்ளூ மாஸ்க் இந்த பத்து ரூபாயோ பதினஞ்சு ரூபாய் விற்குமே அதை போட்டிருக்காருங்க.
ம்
ஒரு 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 மாஜி அமைச்சருக்கா இப்படியா செய்யலாம்? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அவர் சுயநினைவு இல்லாமல் இருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அதில் கையில் ஒரு சிவப்பு கலரில் ஒரு கர்ச்சீஃபை மடித்து வச்சிருக்காரு அவர்.
ம்
ஏங்க அந்த கர்ச்சீஃபையாவது பிடிங்கி வைக்கலாம்ல, பார்க்குறவங்களாம் கிண்டல் பண்ணால சுயநினைவு இல்லாமல் இருக்காரு, ஆனால் கர்ச்சீஃப் வச்சுக்கிட்டு இருக்காருன்னு.
ம். ம்.
அப்படி உடம்பு சரியில்லாமல் இருக்காரு. சுப்ரீம் கோர்ட்டில் பெயில் வருது, இந்த சமயத்தில் உடம்பு சரியில்லை, இதெல்லாம் வந்து இருக்குது. இப்போ எதுக்காக சொல்கிறேன்னா, ஏதோ பதினெட்டு பேர் வெயிட்டிங் லிஸ்ட்டு, அதில் எட்டு பேர் அரெஸ்ட் பண்ண போகிறாங்க, அதை போகிறாங்க, எல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம். எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எல்லாம் அந்த ராமராஜ்யம் வந்து பாருங்க, அதில் எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு.
ம். ம்.
இப்போ சமூக முன்னோடி ராமர் நம்ம சொன்ன மாதிரி அதெல்லாம் வந்துட போகுது.
சமூக நீதியினுடைய முன்னோடி திரா ராமர். ம். ம்.
இப்போ வேற மாதிரி செட் ஆகிட போகுது. congress Vck வந்து இனிமேல் து அவங்கவுங்க அவங்கவுங்க வழியை பார்த்துக்க வேண்டியதுதான்.
இதுக்கு முன்னாடி ஒரு ஒரு உதாரணம் மட்டும் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்
இந்துத்துவாவில் கலந்த திமுகன்னு இப்போ சொன்னேன்ல ஐயா, நீங்களும் நானும் இப்போ சொல்லலைங்க ஐயா.
ஆமாம்
எங்கள் பெரியவர் ஆசிரியர் வீரமணி முன்னாடியே வந்துட்டு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு அந்த பக்கம் அந்த அம்மாவுக்கு பட்டத்தை கொடுத்துட்டு கருணாநிதி ஒரு புத்தகத்தை எழுதினால் திமுக இந்துத்துவாவில் கலந்த திமுகன்ட்டாருங்க.
ஆமாம் ம் ம் ஆமாம் போனாரே. ஆமாம் இல்லை எழுந்தாங்க.
மின்சாரன்ற பேர்ல எழுதி நின்றாங்க. ஆ ஆ
அதனால வந்து தொண்ணூத்தொம்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நாங்கள் கூட்டணி ஆட்சியில் இருக்கலாம், இப்போ இருக்கக்கூடாதா?
ம் அதானே திரும்ப வந்து இந்துத்துவாவோட வந்து கலக்கக்கூடாதா?
ஆ
ஆ அதானே பின்ன.
கலக்கக்கூடாதா? நாங்கள் இந்துக்களுக்கு எதிரிகள் அல்லன்னு எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோம், இந்துக்களுக்கு எதிரிகள் அல்லன்னு எவ்வளோ தூரம் சொல்லியிருக்கோம் நாங்கள்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்புறம் என்ன?
ம்
அதனால் வந்து எல்லாமே நடக்கலாம். நீங்கள் அடுத்த கேள்விக்கு போங்க.
நடக்கலாம். அடுத்தது வந்துட்டு வீர கதிரவன் புதுக்கோட்டை, அம்மா உணவகத்தில் முதல்வர் Stalin ஆய்வின் பின்னணி என்ன? திரிசக்தி யாரு?
அவர் எடப்பாடி கூட அது வந்து கிண்டல் பண்ணியிருக்காரு. மொத்தம் நானூறு அம்மா இதில் அணு உணவகத்தில் வந்து பத்தொம்போது வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க திமுகவில்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அந்த தரம் வந்து இந்த பர்டிகுலர் இது போய் எங்கேயோ ஆயிரம் விளக்கு ஏதோ ஒரு பகுதியில் போய் பண்ணார் இல்லையா, அந்த இதை வந்து முன்னாலேயே அவங்களுக்கு தகவல் கொடுத்து தரமான உணவு தயாரிக்க சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் ஆய்வு பண்ணியிருக்காருன்னு நான் சொல்லலை, எடப்பாடி சொல்லியிருக்காரு.
ம் அதான் தரமான உணவை வச்சு அப்படி வந்து சீன்ட்டு போறாரா?
இல்லை இல்லை அப்படி சாப்பிட்டுட்டு அந்த மிச்ச எச்சலை அதுலேயே போட்டு போகிறாரு.
ஆ ம்
அவர் ஒரு காலில் இந்த சிறுபான்மையினரை திருப்திப்படுத்துவதற்காக ஹலால் முறையில் அவங்க ஏதோ சொல்கிறாங்க.
ம் சீட்டு தான் கொடுக்கல, இதையாவது செய்வோம்.
இல்லை அதான் ஹலால் முறையில் அவங்க சொல்லுவாங்க, ஏதோ வந்து இதை துப்பி கொடுக்குறாங்க போகிறாங்க வராங்கன்னு ஒரு பெரிய விமர்சனம் பிரச்சனைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம்
இதில் கூட வடநாட்டில் கூட அந்த கன்வர் யாத்திரைன்னு சொல்லி போகிற வழியெல்லாம் வந்து முஸ்லீம் அதாவது உரிமையாளர் பேர் எழுதணும்னு சொல்லி அதை உச்சநீதிமன்றம் இப்போ தடை கொடுத்துருக்கு.
ம்
அதுக்கு பின்னால் உள்ள விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, அந்த கன்வர் அது வந்து கங்க கங்கை தண்ணீரை வந்து கங்கையிலேருந்து எடுத்துக்கிட்டு போய் அவங்கவுங்க ஊரில் வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க.
ம் ம்
இது வந்து நூற்றி நாற்பது கிலோமீட்டர் மூணு மாநிலம், உத்தரகண்டு, உத்தரப்பிரதேசம், பீகார் மூணு மாநிலத்தை சுற்றி.
ம் ம்
இதில் தொண்ணூறு சதவீதம் இந்த சிவபக்தர்களில் இந்த ஊர்வலத்தில் கன்வர் யாத்திரால போகிறவங்க தலித்துகள்.
ம் ம்
தொண்ணூறு சதவீதம்.
ம்.
அவங்க தான் அந்த காவடி மாதிரி ரெண்டு பக்கமும் அந்த போடும், அதை கீழே வைக்க மாட்டாங்க. அந்த ஐயப்ப சாமி போகும்போது இருமுடியை வந்து கீழே வைக்க மாட்டாங்க, ஒரு ஒரு பெட்ஷீட் மாதிரி போட்டு தான் வைப்பாங்க.
ஆமா. ம். அந்த மாதிரி அது காவடி வச்சு.
அந்த மாதிரி அதுக்கு அவ்வளோ புனிதம் அந்த கங்கை நீருக்கு.
ம். ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது முஸ்லீம் பேரை வந்து கடைக்காரருடைய பேரை உரிமையாளர் பேரை வைக்கணுன்றதை ரெண்டாயிரத்தி ஆறில் முலாயம் சிங் யாதவ் காலத்தில் ரெண்டாயிரத்தி ஆறில் கொண்டு வந்தார்.
ம்.
எஃப்ஏஎஸ்எஸ்ஏன்னு சொல்லி மோ மன்மோகன் சிங் ஆட்சியில் கொண்டு வந்தார். உரிமையாளர் பெயர் உட்பட என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறோன்ற வரைக்கும் வெளியில் போடணும்னு.
ம்.
அதை இப்போ யோகி ஆதித்யநாத் வந்து அதை இம்ப நடைமுறைப்படுத்தினார் கொஞ்சம் தீவிரமாக.
ம்.
அது முசாஃபர் நகரில் கொஞ்சம் சென்சிட்டிவ், அங்கே இந்து முஸ்லீம் பிரச்சனைகள் உள்ள பகுதி.
ம்.
இப்போ இதுக்கெல்லாம் பின்னணி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த அவங்க இஸ்லாமியர்களில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பழக்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க, அவங்களே சொல்கிறாங்க.
ம். ம்.
ஏதாவது ஒரு இப்போ உங்களுக்கு சாப்பாடு கிப்பாடு ப்ரிப்பேர் பண்ணால் அதில் அவங்க எச்ச தூப்பி கொடுப்பாங்க, இல்லை வாயில் தண்ணி போட்டு கொப்பளிச்சு கொடுப்பாங்க.
ம். ம்.
திண்டுக்கல்ல கூட ஒரு இஸ்லாமியரை கைது பண்ணாங்க. அவர் வந்து கறி காய்கறி விற்கும் போது அதில் வந்து சிறுநீர் கழித்து கொடுக்குறாரு. கேட்டால் எங்கள் குரானில் இப்படி சொல்லியிருக்குன்றாரு.
ம்.
இப்போ இந்த பிரச்சனைக்கு காரணம், இந்த கன்வர் யாத்திரைக்கு பிரச்சனைக்கு காரணம், அடிப்படை காரணம் இது.
ம்.
இன்ஃபேக்ட் இதில் உரிமையாளர் பேரை போடுறதுங்கிறத வந்து தீர்வுன்னு நான் ஒத்துக்க மாட்டேன். நான் என்ன சொல்லுவேன்னா, முஸ்லீம் மத பெரியவர்கள் வந்து இதை மாதிரி இந்த எச்ச துப்பி கொடுக்கறது, இந்த சிறுநீர் பண்ணி கொடுக்கறதுன்றதெல்லாம் வந்து சுகாதார சுகாதார வழியில் பார்க்க போனாலும் மதத்தை விடுங்க, சுகாதாரம். இப்போ நான் வந்து ஒரு இடத்துல எச்ச துப்புறேன்னா எனக்கு இருக்கக்கூடிய வியாதிகள், அதில் இருக்கிற வைரஸ் எல்லாம் வந்து இன்னொருத்தருக்கு பரவும்.
ம்.
ஏன் ரோட்டில் எச்சத்தை துப்பக்கூடாதுன்றா அந்த எச்சலை மிதிக்கிறவனுக்கெல்லாம் அந்த வியாதி வரும்.
ம். ம்.
ஸோ இந்த வகையில் சுகாதார அடிப்படையிலேயாவது இந்த மாதிரி எச்ச துப்பி கொடுக்கறதெல்லாம் வந்து அந்த காலத்தில் ஏதோ ஒரு மத மதத்தில் கோட்பாடு இருந்துச்சுன்னா அதை இன்னைக்கு விட்டுருங்க.
ம்.
மனுநீதி ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் சொன்னது இப்போ பேசுகிற மாதிரி எத்தனையோ வருஷம் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் சொன்னதெல்லாம் வந்து எது இந்த காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மத பெரியவர்கள் செய்ய வேண்டியது. இதை வந்து அப்படிதான் அங்கே அரசு தீர்க்கணும். இந்த உரிமையாளர்கள் பேரை சொல்றதுன்றது ஒரு தற்காலிக தீர்வு.
ம்.
உச்சநீதிமன்றம் தடை பண்ணிச்சு வைங்க. அந்த மாதிரி பல விஷயங்கள் இதை ஒட்டி வருது.
ம்.
அவர் நம்ம கேள்வியிலேருந்து கொஞ்சம் தள்ளி போயிட்டோம், நம்ம ப ஒரு பயணம் போயிட்டோம், ரொம்ப தூரம் போயிட்டோம்.
ம். ம். ரொம்ப தூரம் போயிட்டோம். ஆ. ம்.
அதனால் அது என்னன்னு பார்ப்போம்.